அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த காணொளி மூலம் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது எதற்காக இந்த காணொளி என்றால், நமது தமிழர்கள் பாரம்பரியமிக்க கலை நிகழ்ச்சிகள் அழியக்கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தில் பட்டி தொட்டி மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற காரணத்தினாலும் இது பல மாவட்டங்களில் தொடர்ந்து நடத்தப்பட இருக்கின்றது. அதில் ஒரு அங்கமாக நமது தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்தில் கோநகர் நாடு செவிலியர் கல்லூரியில் 7 நாட்கள் தொடர்ந்து இந்த பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த மாபெரும் கலை நிகழ்ச்சியில் 7வது நாளாக பயிற்று மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் பயிற்று கலைஞர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் அளிக்க திட்டமிட்டுள்ளோம். இதில் தூத்துக்குடியிலிருந்து கவிநிலவு எஃப்எம் மற்றும் மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு மற்றும் கோநகர் நாடு செவிலியர் கல்லூரி இணைந்து இதனை நடத்த திட்டமிட்டிருக்கின்றது. இது வருகின்ற பொங்கல் கழித்து இதனை மாபெரும் கலை நிகழ்ச்சிகளாக நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு உங்கள் ஆதரவை நல்கி உங்களிடம் இதை நான் வேண்டுகோளாக இதை வைக்கின்றேன். இது அனைத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும். மீண்டும் நமது பாரம்பரியம் மீண்டு வர நாம் உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இந்த மாபெரும் கலை நிகழ்வு உங்களது ஆதரவோடு நடக்க வேண்டும் என்ற திட்டத்தில் உங்களது ஸ்பான்சர்களையும் நாங்கள் அன்போடு எதிர்நோக்குகின்றோம். எதிர்வரும் பொங்கல் கழித்து இந்த நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டுள்ளோம். உள்ளூர் முதல் உலகம் வரை, இமயம் முதல் இதயம் வரை இணைந்திருங்கள் கவிநிலவு எஃப்எம்முடன் மற்றும் மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு. இதோடு சேர்ந்து கோநகர் நாடு செவிலியர் கல்லூரியில் இந்த மாபெரும் நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிட்டுள்ளோம். அதற்கு உங்கள் அனைவரின் ஆதரவையும் மீண்டும் ஒரு முறை கோரி நன்றி, வணக்கம்.